ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்க இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். கொடிகேஹள்ளின்னு சொல்லுவாங்க. இங்கே கொடிகேஹள்ளி கேட் இது. இங்கே நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இங்கே எங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க சர்ச்சில், பத்மான்ட்டு. அவங்க வீடு இங்கே இருக்குது. ஸோ அவங்க இன்றைக்கி என்னை கூட்டின்னு வந்தாங்க அவங்க வீட்டுக்கு. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்விம்மிங் பூல்லேருந்து எல்லாமே இருக்கும். பசங்க விளையாடுறதுலேருந்து ஆன் the வே பாருங்கள். மரம், செடி, கொடிங்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க விளையாடுறதுக்கு ப்ளே கிரவுண்டு எல்லாமே நல்லாயிருக்கும். வேலை செய்யறதுக்கு ஆள்லேருந்து எல்லோரும் இருக்காங்க. ஸோ எங்கள் ஃப்ரெண்டு அவங்க வீடு இங்கே இருக்குது, லீஸுக்கு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. அன்றைக்கி ஃபோர்ஸ் பண்ணி என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ் அங்கே இருக்கிறது. இடம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ப்ளே கிரவுண்டு எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். பாருங்கள், லிஃப்ட்குள்ளே போக போகிறோம்.
வா, லிஃப்ட் வந்துருச்சு, வா சீக்கிரம்.
பாருங்கள், நான் இன்னும் வீட்டுக்குள்ளே போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
வா சீக்கிரம்.
ಆಯ್ತಮ್ಮ.
தேவிகா வா.
ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்கிறேன், hi சொல்லுங்கள்.
Hi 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 hi,
Hi.
பாருங்கள், இவங்கெல்லாம் எங்கள் ஃப்ரெண்டு.
எப்படி இருக்கீங்க?
பாருங்கள், இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்டு. நில்லு,
ஏய், நான் மூஞ்சி பார்க்குறேன், வா. அப்படிக்கா அங்கே ஃப்ரண்ட்ல காமி, அப்படியே ஃப்ரண்ட் பண்ணு.
அங்கே நில்லு, ஃப்ரெண்டில் வராது, ஃப்ரெண்டு வராது, வீடியோ எடுக்குது.
ஹாய் சாந்தி, தெரியாதா பத்மாக்கு?
ஹாய், தெரியும் சொல்லு.
ஆ பின்ன
பாருங்கள், இவங்க இப்போ தான் பத்மா. இவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களை கூட்டின்னு வந்து ஹோட்டலில் சாப்பிட வச்சுட்டு இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்காங்க. பாருங்கள், அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு வந்திருக்கோம். பெங்களூரில் கொடிகேஹள்ளி கேட்டு.
Kodigehalli gate.
ಹಾಯ್ ಸಿಸ್ಟರ್, ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ?
அது போகல.
ಹೋಗಲ್ವಾ?
ಹೋಗಲ್ಲ ಅದು. ತೆಗೀದಾ?
பாருங்கள், உங்கள் வீடு காமிக்கிறேன், அப்படியே வாங்க. ஒரு நிமிஷம் பாருங்கள், லிஃப்டில் ஏறி வந்தோம். இது பாருங்க, அவங்க வீடு இது. அவங்க வீட்டுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். பாருங்கள், அவங்க வீடு இது. என்ட்ரன்ஸ் ஹால் ஹாலு அவங்க வீடு இருந்தது. அவங்க கிச்சன் இது பாருங்கள். அவங்களது கிச்சன் பாருங்கள். பாருங்கள், பால்கனி இதெல்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.